ஹாய் மக்களே, இன்றைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் பார்த்துடுங்க. ஒரு நன்றி சொல்லியது போல தான் இந்த மேட்ரு. ஒரு வார காலமாட்டு இந்த வடசேரி பஸ் ஸ்டாப்ல இருந்து சந்தைக்கு ஏறுற வழியில ஒரு நதி பாயுது பார்த்துடுங்க. கூவன் நதி பாயுது. சாக்கடைகள் எல்லாம் ஓடிட்டு இருக்கே அது நதி. ஆனால் அதில் கொஞ்ச நாளாட்டு ஒரு 4-5 மாசமாக க்ளீன் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கம்புகள் எல்லாம் படிஞ்சு நிறைய பிளாஸ்டிக்கு கவரு, பிளாஸ்டிக்கு பாட்டில் அப்படியெல்லாம் நிறைஞ்சு நிறைய நிறைய அங்கங்கேயா கடந்து அழுக்குகள் நிறைஞ்சு கடந்து பார்த்துடுங்க. அதை வந்து ஒரு 5 நாளத்துக்கு முன்னாடி ஒரு அதிகாரிகிட்ட நான் வந்து முறையிட்டேன். இப்படி இந்த இடத்துல வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, கொசு தொந்தரவு இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஒரு முதியோர் இல்லம் இருக்குது, அரசு ஃப்ரீயாக எல்லா சலுகையும் கொடுக்குற ஒரு முதியோர் இல்லம் இருக்குது. யாரும் இல்லாத கைவிடப்பட்ட நிலைமையில இருப்பவங்களுக்கு நம்முடைய அரசு வந்து அவங்கள வந்து பாதுகாக்கிறாங்க. அதில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது, பாதுகாப்பு இல்லம் இருக்குதுங்க. அந்த பாதுகாப்பு இல்லத்தில் உள்ளவங்களுக்கும் கொசுக்கடி அதெல்லாம் இருந்திருக்கும் கண்டிப்பாக. அந்த அதிகாரிகள்கிட்ட நான் முறையிட்ட போது சரி நாங்கள் பார்க்கலாம்னு சொன்னாங்க. அதுபோல் நேற்றைக்கு வந்து அந்த மற்ற கிளீனர்ஸ் எல்லாம் வந்து நேற்றைக்கு அதில் உள்ள மரங்கள் எல்லாம் கிளைகள் எல்லாம் வெட்டி முறிச்சு நீட்டாட்டு க்ளீன் பண்ணி அந்த நதி இப்போ ஓடைகள் வந்து தண்ணீர் வந்து படிந்து கட்டுப்பட்டு நிற்காமல் ஓடையில வந்து தண்ணி பாய்ந்து கொண்டே இருக்கிறது. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை வந்து முறைப்படுத்தின அந்த அதிகாரிகள் அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இந்த
நெல்லிக்காய் 60, நெல்லிக்காய் 60, நெல்லிக்காய் 60 கிலோ, நெல்லிக்காய் 60, கடலை 40, கடலை 40, அரை கிலோ கடலை 40.
பக்கவாட்டில் அமைந்திருக்கிற அந்த மரங்களை எல்லாம் வெட்டி முறிச்சு நீட்டாக ஆக்கிட்டாங்க. ரொம்ப நன்றிங்க. நாகர்கோவில் நகராட்சி மேயர் அவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஒரு பிக் சல்யூட்டுங்க. தேங்க்யூங்க.
நடந்துக்கிட்டே அதுலயும் விட்ட உடனே.